அனைவருக்கும் வணக்கம். இப்போ சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தாங்க. வேலூர் மாவட்டத்தில் ஒரு அரசு மருத்துவமனையில் வந்து ஒரு அம்மா பிரசவத்துக்காக போயிட்டு அங்கே சேர்ந்துருக்காங்க. பிரசவத்துக்கு சேர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு அழகிய ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. அவங்கள பிறந்த உடனே நார்மல் வார்டுக்கு வந்து அந்த அம்மாவை மாற்றிருக்காங்க. அந்த நார்மல் வார்டுக்கு மாற்றின உடனே அந்த அம்மா வந்து மயக்க நிலையில் இருந்துட்டாங்க. அங்கே யாரோ ஒரு மர்ம நபர், ஒரு பொம்பளை வந்திருக்கிறா. வந்து அந்த அம்மா மயக்க நிலையில் இருக்கும் போதும் அவங்க சொந்தக்காரங்க பக்கத்தில் எங்கேயோ டீ வாங்க போயிட்டு தான் சொன்னாங்க. அப்போ வந்து இவ தந்திரமாக பேசி குழந்தைய அவங்க தூக்கிட்டு வர சொன்னாங்க, இவங்க தூக்கிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு என்ன பண்ணிட்டா அப்படின்னா அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டா. இந்த குழந்தைய வந்து அவள் கடத்துறதுக்காக வந்திருக்கா. இது யாருக்கும் தெரியாத போயிடுச்சு. அந்த அம்மா கொஞ்சம் நேரம் கழிச்சு அவங்க சொந்தக்காரங்களும் உள்ள வந்துட்டாங்க. இந்த அம்மாவுக்கும் கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சிருச்சு. எங்கடாப்பா குழந்தைய காணும் அப்படின்னு அவங்க சொந்தக்காரங்க கேட்கும் போது, இந்த மாதிரி ஒருத்தங்க வந்து தூக்கிட்டு போனாங்க, நர்ஸு தூக்கிட்டு வரதை சொன்னதா சொன்னாங்க, தூக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னு உடனே இந்த அம்மா கூட இருந்த அவங்க அம்மா ஓடி போய் பார்த்துருக்கு. இவங்க சொன்னதன் அடிப்படையில் ஓடி போய் நர்ஸுங்கள்ட்டெல்லாம் கேட்குது, எங்கம்மா இந்த மாதிரி நீங்கள் தூக்கிட்டு வர சொன்னதா சொன்னாங்க, குழந்தை எங்கம்மான்னு கேட்ட உடனே உடனே நர்ஸுங்களாம் நாங்கள் எதுக்கு தூக்கிட்டு வர சொன்னோம், நாங்களே எல்லாம் வருவோம், யாருன்னு தெரில என்னன்னு தெரில அப்படின்னு ஒரே பதட்டமாகி உடனே குழந்தைய காணும் அப்படின்ன உடனே சரி இது யாரோ குழந்தைய கடத்திக்கிட்டு தான் போயிட்டாங்க அப்படின்னு அங்கே உள்ள போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு டீமை போடுறாங்க. இவங்க எப்படியாவது குழந்தைங்க கண்டுபிடிச்சி இவங்கள்ட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு சிறப்பு டீமை போடுறாங்க. அந்த சிறப்பு டீமில் வந்து டிஎஸ்பி திருநாவுக்கரசு அவர்கள் தான் வந்து அவருடைய தலைமையில் இந்த குழந்தைய கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. இவருக்கு துணையாக வந்து எஸ்பி வந்து நாகராஜன் அப்படிங்கிறவர். இந்த டீம் எல்லாம் சேர்ந்து எப்படியாவது இந்த குழந்தைய கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு அவங்க தீவிரமாக வேலை பார்க்குறாங்க. உடனே அரசு மருத்துவமனையில் இன்னும் அக்கம் பக்கம் இருந்த எல்லா சிசிடிவி பதிவையும் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு அம்மா மாஸ்க் போட்டுக்கிட்டு வந்திருக்கிறா. அவ கூட வந்து ஒரு 16 வயசு பையனும் வந்திருக்கிறான். குழந்தைய தூக்கிக்கிட்டு அவங்க போகிறாங்க. அப்புறம் அடுத்தடுத்த கேமரா வேற எங்கெல்லாம் இருக்குது, அவள் எந்த திசை போகிறா, எப்படி போகிறா அப்படின்னு ஒவ்வொரு கேமராவாக செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவளுடைய ஃபோன் நம்பரும் இவங்கள்ட்ட இருக்காது. ஒன்லி கேமராவை வச்சு மட்டுமே அவள் எங்கே போனா எப்படி போனா அப்படின்னு இவங்க செக் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு கடைசியாக செக் பண்ணக்குள்ள பெங்களூர் ட்ரெயினில் வந்து அவள் ஏறி இருக்கா. சரின்ட்டு அவங்க எதுக்கும் பெங்களூரில் போய் பார்ப்போம்னு போய் பார்த்தா எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த போலீஸ் அதிகாரிகள். எப்படியோ வந்து ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் அவர் எடுத்த அந்த கேஸை எப்படியோ கண்டுபிடிச்சி குழந்தைய கொண்டாந்து கொடுத்துட்டாரு. அவருக்கு புரிஞ்சிருக்குங்க, ஐயோ ஒரு பெத்த தாய்க்கு அந்த குழந்தைய காணணுதும் அவ மனசு எவ்வளோ துடி துடிக்கும். 10 மாதம் தான் வயிற்றுல சுமந்து பிரசவத்துக்காக ஆஸ்பத்திரியில வந்து சேர்ந்தாலே கண்முழிச்சு பார்க்கும் போது நம்ம பெத்த குழந்தைய காணுமே அப்படின்னு அந்த அம்மா எவ்வளோ துடி துடிச்சிருக்கும் அப்படின்னு அவர் மனசுக்கு நல்லாவே புரிஞ்சு சிறப்பாக வேலை பார்த்தாரு. அவளுடைய அந்த கடத்திக்கிட்டு போனாலே அவளுடைய ஃபோன் நம்பர் கூட இருக்காது. அப்படி ஃபோன் நம்பர் இருந்தால் கூட அவளை எப்படியாவது அந்த கால் ட்ரேசர் பண்ணி கண்டுபிடிக்கலாம். ஆனால் அவ வந்த தடத்த வழியை வச்சு மட்டுமே சிசிடிவி பதிவுகளை மட்டுமே வச்சு அவர் கண்டுபிடிச்சி பெத்த தாய்கிட்ட குழந்தைய கொண்டாந்து கொடுத்தாரு. ஆனால் நம்ம வழக்கில் வந்தாங்க பார்த்தீங்களா, சிறப்பு புலனாய்வு துறையாக இருக்கட்டும், அன்னைக்கு சின்னசேலம் காவல்துறையாக இருக்கட்டும், அங்கே இருந்த அதிகாரிகள் வந்து பெண் அதிகாரிகள் தான் இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்னசேலம் காவல்துறையில் ராஜலட்சுமி மேடம் தான் இருந்தாங்க. அவங்க சின்ன வயசு தான். அவங்க என்கிட்ட சொல்லும் போது, கவலைப்படாதீங்க ஸ்ரீமதி என்னுடைய தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியல, ஒரு பெண்ணுக்கு இன்னொரு பெண்ணோட நிலமை புரியல பாருங்களேன். அவங்க கூட கல்யாணம் ஆகி சின்ன வயசு, ஒரு தாய்மையோட உணர்வு என்னன்னு புரிஞ்சுதோ புரியலையோ தெரியல. ஆனால் அதுக்கப்புறம் நம்ம வழக்கில் வந்தாங்க பார்த்தீங்களா, ஏடிஎஸ்பி கோமதி வந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் 2 பெண் குழந்தை இருக்கிறதா சொன்னாங்க. ஒரு பெத்த தாயோட வலியை அவங்களால புரிஞ்சிக்க முடியலங்க. 10 மாதம் வயிற்றுல சுமந்து பெத்தெடுத்து ராக்கண்ணு முழிச்சு பகல் கண் முழிச்சு பால் ஊட்டி சீராட்டி தாளாட்டி அது நடக்கும் போதும் தழுவும் போதும் நிற்கும் போதும் பேசும் போதும் ஒவ்வொன்றா அணு அணுவாக பார்த்து ரசித்து பள்ளிக்கு படிக்க அனுப்புனாலே ஒவ்வொரு பள்ளியாக எல்கேஜி எப்போ போவோம், யூகேஜி எப்போ போவோம்னு ஒவ்வொன்றா ஒவ்வொரு பள்ளிக்கூடமாக கடந்து 12வது வரையும் படிக்க வச்சாலே குழந்தைய பள்ளிக்கு அனுப்பி 10 நாள் தானே ஆகுது, 2 நாளைக்கு முன்னாடி தானே குழந்தை அம்மா கூட சிரிச்சுக்கிட்டு பேசுச்சு. இப்படி இருந்த ஒரு குழந்தைய இப்படி கொண்டாந்து பிண அறையில் சடலமாக போட்டுட்டானுலே, இந்த நாதேருவில் நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த 2 பெண் பிள்ளைகளை பெற்ற அந்த ஏடிசிபி கோமதி மேடத்துக்கு தெரியலையே. ஒரு ஆணாக இருந்தாலும் அவருக்கு புரியுது, தாய்மையோட உணர்வு புரிஞ்சு எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த பெத்த தாய்கிட்ட பிள்ளைய கொண்டாந்து ஒப்படைச்சாருங்க. நம்ம கேஸுக்கு இந்த அம்மா வந்ததோ வரலையாங்க, 17ஆம் தேதி தான் அந்த அம்மா கைக்கே கேஸு போகுது. ஆனால் கேஸு போன உடனே ஐயோ எங்கே இவங்க கோர்ட்டில் போய் அவங்க டாக்டரை கொண்டுட்டு வந்துருவாங்களோ அப்படின்னு அர்ஜென்டா செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி 1 மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவங்க எனக்கு 12:30க்கு தகவல் அனுப்பி அப்படி சீக்கிரட்டாக அந்த போஸ்ட்மார்ட்டத்தை எந்த அளவுக்கு பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக பண்ணி முடிக்கணும் அப்படின்னு தீவிரமாக பண்ணி முடிச்சுது. நான் போயிட்டு அம்மா என் பிள்ளையோட கோட்டு பட்டம்லாம் எப்படிம்மா கயண்டுதுன்னு கேட்டேன். அதுக்கு கூட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் ஏசிசி எடுத்தாங்க. அப்போ கழண்டுதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த நாதேருவை தூக்கிட்டு வந்தாலும் அந்த வீடியோவை பார்த்தா ஏற்கனவே கைண்டி இருந்தது, இதுக்கு என்ன பதில் சொல்கிற அப்படின்னதுக்கு வாயை மூடிக்கிச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணுது. ஒரு பெத்த தாயோட வலியும் வேதனையும் புரிஞ்சிக்காம இந்த கேஸை நடத்துச்சிங்க இந்த ஏடிசிபி கோமதி. அவங்களுக்கு துணை போனவங்க தான் தனலட்சுமி, அவங்களும் ஒரு பெண் அதிகாரி தான். ஆனால் நம்ம வழக்கில் இவங்க வந்தவங்க எங்கேயாவது சிசிடிவி பதிவை ஒரு இடத்துலையாவது கையாண்டிருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி வேலூர்ல சிசிடிவி பதிவை மட்டுமே வச்சு அத்தனை உண்மைகளையும் கண்டுபிடிச்சாங்க. ஆனா நம்ம வழக்குல வந்த ஏடிஎஸ்பி கோமதி மேடம் எங்கேயாவது சிசிடிவி பதிவை கையாண்டிருக்காங்களா? செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்கன்னா எல்லா சிசிடிவி பதிவும் அழைச்சாங்க. ஏன்னா எங்க இருந்தா உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு தேடி தேடி போய் போய் ரோட்ல இருக்கக்கூடிய எல்லா சிசிடிவி பதிவும் அழைச்சாங்க. இந்த வேலையை வேணா தீவிரமா செஞ்சாங்க. அந்த கொலகார பள்ளிக்கூடத்துல இருந்து இப்படி போகக்குள்ளாரையே 4 பக்கமும் கேமரா இருக்குங்க. அந்த கேமராவெல்லாம் எடுத்தா கூட அந்த படுபாவி நாதேரி எத்தனை மணிக்கு என் பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு கொண்டுட்டு போனான் அப்படிங்கிற ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கும். அதையும் எடுக்கல இந்த அம்மா. சிஹெச்சில் போயிட்டு அந்த சிசிடிவி பதிவு எடுத்திருந்தாலும் தெரியும், அதையும் எடுக்க மாட்டேங்குது. அந்த முன்னாடி கேட்டு பின்னாடி கேட்டு இவங்க பெங்களூர் வரையும் தேடிட்டுலாம் போக தேவையில்லைங்க. ஒவ்வொரு சிசிடிவி பதிவாக அந்த கனியாமரை சுற்றி அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி இருக்கக்கூடிய சிசிடிவி பதிவை எடுத்திருந்தாலே போதும், எல்லா உண்மைகளும் வெளியே வந்திருக்கும். ஆனால் சிசிடிவி பதிவையே நாங்கள் தொடமாட்டோம்னு ஓடுறாங்க, தெரிச்சுக்கிட்டு ஓடுறாங்க சொல்ல போனால். ஏன்னா சிசிடிவி பதிவுகளை தொட்டுட்டா உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி பதிவையே தொடாம தெரிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்குங்க நம்ம வழக்கில். அங்கதான் அந்த பொம்பளை மட்டும்தான் அடையாளம் தெரிஞ்சுது. அவளை சிசிடிவி பதிவை பார்த்து பார்த்து பின்னாடியே போய் கண்டுபிடிச்சாங்க. அவங்களுக்கு ஃபோன் நம்பர் தெரியாது. ஆனால் இங்கே நம்ம வழக்கில் இவனுங்களுக்கு நம்ம ஃபோன் நம்பரை கொடுத்து இந்த நம்பருக்கெல்லாம் எங்களுக்கு எடுத்து கொடுங்க, அவங்க யார் யாரு கூட என்ன பேசிக்கிட்டாங்க, என்னென்ன மெசேஜ்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு அவங்களுடைய கால் ரெக்கார்டெல்லாம் நம்ம கேட்குறோம். ஆனால் எடுத்து தர்றதுக்கு முன் வராமல் எடுக்காம காலத்தை கடத்திக்கிட்டு இருக்குது இந்த புலனாய்வுத்துறை. இப்படி தாங்க நம்ம வழக்கில் வந்திருக்கக்கூடிய இந்த புலனாய்வுத்துறை அதிகாரிகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போது ஐயா திருநாவுக்கரசு அவர்களும் ஒரு அரசு அதிகாரி தான், இவங்களும் ஒரு அரசு அதிகாரி தான். ஐயாவுக்கு போய் யாராவது ஆணையம் இட்டாங்க, இந்த சிசிடிவி பதிவுலாம் பாருங்க அப்படின்னு ஆணையம் இட்டாங்க. அவருடைய கடமையை அவர் சரிவர செஞ்சார். ஒரு தாயின் உள்ளத்தை அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. நீங்கள் ஒரு கடமையை செய்யணுமா இல்லைங்களா? அதையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி அதிகாரிகளும் இருக்காங்க. இந்த மாதிரி அதிகாரிகள் இருக்கிறனால தான் நம்ம காவல்துறை சரியில்லை, காக்கி சட்டை சரியில்லை, போலீஸு சரியில்லைன்னு நம்ம குறை சொல்கிற மாதிரி இருக்குது. ஒரு சில சிறப்பு அதிகாரிகளும் இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்களால தான் ஏதோ ஒரு சிலருக்கேது ஒரு நீதி கிடைச்சிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே நம்ம ஏடிசிபி மேடம் கோமதி மேடம் மாரி இருந்தாக்க எல்லாரும் நீதிக்கு கேள்விக்குறியாக தான் நின்றுக்கிட்டு இருக்கணும். உண்மைகள் வெளியே வராமல் பல வருஷங்கள் புதஞ்சி தாங்க கடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு சிசிடிவி பதிவை வச்சு அந்த குழந்தைய எங்கே கடத்திட்டு போனாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம வழக்கில் எத்தனையோ ஆதாரங்கள் இருந்தும், எத்தனையோ சிசிடிவி பதிவு இருந்தும், அதுவும் அந்த பள்ளிக்கூடத்தில், அந்த கொலகார பள்ளிக்கூடத்தில் 216 என்னமோ சொன்னானுங்க, 200 சில்லற கேமராக்கள் இருந்தும் இந்த உண்மையை கண்டுபிடிக்காம உண்மையை 2 ஆண்டு காலமாக மறைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஏடிசிபி மேடமும் ஒரு அதிகாரி தாங்க.
ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் வந்து குழந்தைய கடத்திட்டு போன அந்த கும்பலை பிடிச்சி தண்டனை வாங்கி கொடுத்துருக்காரு. பெத்த தாய்கிட்ட குழந்தைய ஒப்படைச்சிருக்காரு. இந்த தருணத்தில் நம்ம அவருக்கு அனைவரும் நன்றி சொல்லுவாங்க. அந்த கனியாமூரை சுற்றி எத்தனையோ கேமராக்கள் இருந்தும், அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி கேமராக்கள் இருந்தும், அன்னைக்கு இரவு என் பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படின்னு உண்மையை கண்டுபிடிச்சி வெளியே சொல்ல வேண்டிய ஒரு பொறுப்புள்ள ஒரு பெண் அதிகாரி இது நாள் வரைக்கும் கொலகாரனை காப்பாற்றிக்கிட்டு உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது எத்தனையோ பெண்கள், எத்தனையோ தாய்மார்கள் ஸ்ரீமதிக்கு நீதி கிடைச்சிடாதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கேஸுக்கு வந்த பெண் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் மனசு இல்லாமல் உண்மையை மறைச்சி குற்றவாளிகளை 2 வருஷமாக பொக்கிஷம் போல் பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இவர்களுக்கெல்லாம் வந்து நம்ம புத்திமதி சொல்கிறத விட அவங்க வீட்டு குழந்தைகள் சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க ஸ்ரீமதி கேஸை கையாண்ட அந்த டாக்டர் வீட்டு குழந்தைகளும் போலீஸு வீட்டு குழந்தைகளும் தயவு செஞ்சு உங்களுக்கு ஒரு கோடான கோடி புண்ணியம். நீங்கள்லாம் எத்தனை கேஸை பார்த்துருப்பீங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க. ஆனால் என் தங்கத்துக்கு நடந்த ஒரு கொடுமை யாருக்கும் நடக்கலை. ஆனால் என் தங்கமும் உங்களை போல் படிக்கிறதுக்கு தான் போச்சு. ஆனால் இந்த படுபாவிகள் இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டானுவோ. சாத்தான் குளத்தில் வந்து கேஸை பார்த்துருப்பீங்க. அந்த போலீஸு அதிகாரிக்கிட்ட, ஒரு பெண் அதிகாரிக்கிட்ட அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் உற்சாகப்படுத்தினாங்க. நீ வந்து உண்மையை சொல்லணும், உனக்கு எல்லா உண்மையும் தெரியும், தெரிஞ்சு நீ மௌனமாக இருக்கக்கூடாது, நம்ம உயிருக்கே ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் நீ உண்மையை சொல்லி தப்பு பண்ணணுனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் அந்த பெண் அதிகாரிக்கு உற்சாகப்படுத்தி சொல்ல வச்சாங்க. அதே போல் ஸ்ரீமதி வழக்குக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ண வந்த டாக்டர் வீட்டு குழந்தைகளே, ஸ்ரீமதி வழக்கை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கும் புலனாய்வுத்துறை அதிகாரிகளாக இருக்கும் அவர்கள் வீட்டு குழந்தைகளும் தயவு செஞ்சு உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு எடுத்து சொல்லுங்கள். ஸ்ரீமதிக்கு நடந்த அநீதியை மறைக்க வேண்டாம், குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டாம், உண்மையை சொல்லுங்கன்னு தயவு செஞ்சு கூறுங்கள். உங்களது பெற்றோர்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நீதியை நிலைநிறுத்துங்க, உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டுகிட்டு வாங்க. சரியான குற்றவாளிக்கு தண்டனை கிடைக்க நீங்கள் தாம்மா உதவி புரியணும்.